ஹாய் கைஸ், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான எல்லாருக்குமே ஃபேவரட்டான மட்டன் ஷாமியா கபாப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க. அதுக்கு நான் வந்து ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். நீங்கள் மட்டன் கொத்துக்கறி கூட எடுத்துக்கோங்க. அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஊரெல்லாம் வைக்கலைங்க, சும்மா தான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அப்படியே கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா மட்டன் வேகிறப்போ இதுவுமே வெந்துடும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் நம்ம நல்லா கொடுத்து தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மிக்சரில் போட்டு அரைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க இதுக்கு பதிலாக. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா இன்னி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சியும் பூண்டும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா கரம் மசாலா வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் பட்டைக்கு ஒரு எழுபது கிராம் கிராம்பும் ஒரு முப்பது கிராம் ஏலக்காய் இந்த ரேஷியோவில் நான் எப்போவுமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன், அது எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து வீட்டிலேயே மல்லியை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்தது தான், அது ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வெந்துருச்சுங்க. இந்த ட்ரைனஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் பாய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ஸ்டவ்லையே வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ஆகிற அளவுக்கு நீங்கள் விடுங்க, பயந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அகைன் ஒரு பச்சை சாரி மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதையுமே இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் விட்டு அரைங்க. அப்போ தான் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி போன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டுடலாம். அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க, இதில் ஏதோ போன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. ஒன் கேஜிக்குன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ஹாஃப் கேஜினா ஒன் முட்டை இனஃப். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து இதில் உப்பு சரியாக இருக்கா, காரம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பச்சையெல்லாம் இருக்காது. நம்ம பாயில் பண்ணியிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஒரு கிரேவி மாதிரி. ஸோ இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருண்டையாக படித்து அப்புறமா வடை மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஈஸி தாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வடை பிடிச்சி ஃபர்ஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டே எடுத்து இந்த மாதிரி நம்ம ஃபுல்லையும் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வடையை எடுத்து நம்ம கையில் வச்சு நல்ல ஒரு ஷேப்க்கு கொண்டு வந்துக்கலாம். நம்ம விரலெல்லாம் அதில் பதிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த ஆயில் அப்ளை பண்ணி நம்ம இந்த மாதிரி தட்டும்போது இருக்காது. நான் சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுறேன். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து டேஸ்ட்டு இருக்காது, ஸ்மெல் எதுவும் இருக்காது. ஷாம் இந்த ஷாமியா வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு ஹையில் வச்சு நல்லா பாயில் ஆகட்டும். ஆயிலு ஆறுன ஆயிலில் போட்டுட்டிங்கன்னா அப்புறம் ஃபுல் எண்ணெயுமே இந்த ஷாமியா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா ஷேப் ஆகிற அளவுக்கு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்னதாகவே பண்ணிக்கோங்க. அது ஆல்ரெ நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பஃபியாக மாறும். அதுக்காக அதுக்கப்புறமா போட்டுட்டு கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உள்ளே இருக்கிறது நல்லா வேகும். ஆல்ரெடி இது பாயில் பண்ணியிருக்கிறனால அவ்வளோ ஒன்றும் லேட் ஆகாது வேகிறதுக்கு. பட் எனிஹவ் சீக்கிரமாக கருகாது, கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதை இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் விட்டு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம மிளகாய்த்தூள் அதிகமாக ஆட் பண்ணுறதுனால அது அப்படி ஒரு கலர் கொடுக்குது. நீங்கள் போடும்போது எல்லோயிஷாக தானே இருந்தது. இந்த இப்போ ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் நல்ல சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி ரெட்டிஷாக ஆனதுமே நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு ஆயிலே வந்து இழுக்காதுங்க, நல்லா ட்ரையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணுறனால எண்ணெய் ஆறி இருந்ததுன்னா உங்களுக்கு வத வதன்னு ஆயிரும். பாருங்கள், பிரிஞ்சும் போகாது, நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் ஷாமியாவை உள்ளே போடுங்க. அப்போவே நீங்கள் போட்டிங்கன்னா ஆயில் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது ஃபுல்லாக ஆறி போயிருக்கும் இல்லையா, நெக்ஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு நிறையா எண்ணெய் இழுத்துடும், அப்புறம் வத வதன்னு ஆயிரும். அதனால் நான் வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஹையில் வச்சு அதுக்கப்புறமா தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் ஷாமியா போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே நல்லா பஃபியாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக நல்லா யம்மியாக இருந்துச்சு நான் ரெடி பண்ணது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.